ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பெரிய கத்திரிக்காய் வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பராக வந்து ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து அப்படியே வெறுமனே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இது ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இந்த ரெசிபி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு அந்த போல் பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து எக் பிளான்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீல கத்திரிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இப்போ இதை ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறோம். நீல வாக்குலேயே கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய கத்திரிக்காயாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் இதை ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இதே போல் நீல வாக்கில். ஃபஸ்ட்டு இந்த ஓரங்களை ரெண்டாக வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் இல்லைங்களா.
இப்போ வந்து இதை
ரெண்டு ஓரங்களையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் அந்த சென்டரில் இருக்க பீஸில் இது போல் நீங்கள் வந்து கீறி விட்டுக்கோங்க. இது நம்ம ஏன் இப்படி கோடு போடுறோம் அப்படின்னா, நம்ம வந்து மசாலா அப்ளை பண்ணும் பொழுது உள்ளே அந்த கத்திரிக்காய்க்குள்ளே எல்லாம் மசாலா வந்து இறங்கணும், உப்பு காரம் பிடிக்கணும் இல்லைங்களா. அதுக்காக வந்து இது போல் நான் வந்து கீறி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த சென்டரில் இருக்க அந்த போர்ஷன் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது. ஸோ உப்பு காரம் இறங்காது அப்படின்னு நினைக்கிறவங்க சென்டரில் இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சோம் பாருங்கள். அதுக்கும் நீங்கள் இதே போல் கோடு போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதுலேயே லெமன் வந்து பிழிஞ்சிட்டு அதில் சீட்ஸ்லாம் வந்து இருக்கும். அந்த சீட்ஸ்லாம் வந்து எடுத்துடுங்க. இப்போ நான் வந்து அதில் இருக்க அந்த சீட்ஸ்லாம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பெப்பர் வந்து சேர்த்துருக்கேன், மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே கலருக்காக நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நார்மலாக வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து தண்ணி தெளித்து விட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அப்படியே ஊற்றிடாதீங்க, ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலாலாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கத்திரிக்காயில் வந்து மேலே நீங்கள் வந்து இந்த மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம கீரல் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது உள்ளே எல்லாம் மசாலா வந்து நல்லா படுறது போல் நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க.
இதே போல் ரெண்டு பக்கமும் கத்திரிக்காயில் வந்து நம்ம இந்த மசாலா வந்து இது போல் ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க.
இதே போல் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா கத்திரிக்காய் மேலேயும் இந்த மசாலாவை வந்து நீங்கள் எல்லா பக்கமும் படுறது போல் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கீரல் போட்டு வச்சுருக்க இடத்துலையும் மசாலா வந்து நல்லா இறங்கணும். ஸோ அது போல் பார்த்து நீங்கள் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயெல்லாம் வந்து மசாலா அப்ளை பண்ணியாச்சு. இந்த பெரிய கத்திரிக்காயாக தெரியுது பாருங்கள், அதை வந்து அதை வந்து ரெண்டு போர்ஷனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து கத்திரிக்காய் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்டர் பீஸை மட்டும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி மசாலா தடவி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. அடுத்து ஒரு கடாயை வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து இந்த எண்ணெயோடு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சென்டர் பீஸை ரெண்டாக கட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் எனக்கு நாலு பீஸ் வந்து கிடச்சிச்சு. ஸோ இதே போல் நீங்கள் வந்து ஆயிலில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மசாலா கருகிடும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் குக்காக கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பக்கம் வேக வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நான் வந்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருக்கேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண வேண்டாம். இப்போ வந்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கோம், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கமும் வெந்துடுச்சு. இதை வந்து ஒரு நிமிஷம் டு ரெண்டு நிமிஷத்தில் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நீங்கள் இதை நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து நல்லா பச்சை வாசம் போயிட்டு நல்லா வெந்து வரணும். ஸோ மசாலா வந்து கலர் மாறும்.
கலர் மாறிடுச்சு அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து இது குக் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். அதில் இருக்க மசாலா எல்லாம் கத்திரிக்காயோடு ஒட்டிட்டு அந்த ஆயிலெலாம் வந்து நல்லா ட்ரை ஆகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு வேளை ஆயில் வந்து வேகிறதுக்கு பத்தலை இந்த கத்திரிக்காய் வேக அப்படின்னா நீங்கள் மேலே ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கத்திரிக்காய் குக் ஆகணும். இதில் தண்ணி விட்டு வேக வைக்கக்கூடாது. இந்த ஆயிலே வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சேர்த்துருந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த கத்திரிக்காய் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் வெந்து இந்த ஓரங்கள் அப்படி பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா. இப்போ வந்து இது சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதில் கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இதுக்கு வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. இந்த கத்திரிக்காயே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக இது போல் கத்திரிக்காய் கிடைச்சா நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக கத்திரிக்காய் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபை ஆகும்.